உலகமெங்கும் பறந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் Thadam three sixty நேயர்களுக்கு இனிமையான தமிழ் வணக்கம். இன்று நம்மோடு மூத்த ஊடகவியலாளர் திரு பிரேம் அவர்கள் இணைஞ்சிருக்கிறார். அதாவது நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடந்த ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பில் இருக்கிற பல பின்னணிகளையும் பல அதிர்வுகளையும் தான் இந்த நேர்காணல் ஊடாக நாம் பேச இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் தாட்சாயணி.
ஆஹ் நிச்சயமா திரு பிரேம் அவர்களே, நேற்றைய தினம் அந்த துப்பாக்கி சூடு அப்படி என்பதை வந்து நாம் எப்படி எடுத்துக்கொள்வது? அதாவது ஒரு சாதாரணமாக ஒரு துப்பாக்கி சூடு அல்லது ஒரு கிரிமினல் நடவடிக்கைக்கு எதிரான அல்லது ஒரு குற்ற நடவடிக்கைக்கு எதிரான ஒரு துப்பாக்கி சூடாக எடுத்துக்கொள்ளலாமா, அல்லது அதுக்கு பின்னாலே ஏதாவது மனோநிலை இருக்கிறது அப்படின்னு சொல்லி நாம் எடுத்துக்கொள்ளலாம்?
பொதுவாகவே இந்த விடயத்தை நீங்கள் இரண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அதாவது காவல்துறை, அதாவது sri lanka ஒரு இறையாண்மை அரசாங்கம் என்று கூறுகிறது. அதிலும் இறையாண்மை உள்ள அரசாங்கத்தில் தமது காவல்துறை சுயாதீனமாக இயங்குவதாக கூறுகிறது. ஆனால் உண்மையில் உங்களுக்கு தெரியும், sri lanka காவல்துறை சுயாதீனமான ஒரு காவல்துறை அல்ல. ஆனால் அவ்வாறுதான் அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் அது அரசாங்கத்தின் ஒரு வகையான ஒரு ஒரு டூல், ஒரு கருவியாகத்தான் இருக்கிறது. உண்மையில் மேற்குலக நாடுகளில் உள்ள காவல்துறை போல sri lanka காவல்துறை இருப்பதில்லை, செயற்படுவதில்லை. அதற்கு வாய்ப்புகளும் இல்லை. ஏனென்றால் அது அரசாங்கத்தின் ஒரு பின்னணியில் தான் இயங்குகிறது. ஆனால் பேச்சுக்கு அது இண்டிபெண்டான ஒரு சுயாதீனமான காவல்துறை என சொல்லிக் கொள்வார்கள். அல்லைப்பிட்டி சம்பவத்தில் என்னவென்றால், இது வாகனம் ஒன்று காவல்துறையால் மறிக்கப்படும் போது அந்த வாகனம் காவல்துறைக்கு அடிபணிய வேண்டியது அல்லது என்றால் அதன் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டியது ஒரு அடிப்படையான ஒரு சட்டம் ஒழுங்கு புரிதல். ஆனால் இங்கே சிக்கல் என்னவென்றால், இவ்வளவு பல பிரயோகம், அதாவது ஒரு துப்பாக்கி சூட்டை நடத்தி அதுவும் மூளையை துளைத்து கொண்டு போகும் அளவுக்கு துல்லியமாக துப்பாக்கி சூட்டை நடத்தும் அளவுக்கு இந்த வாகனத்தின் பின்னால் என்ன இருக்கின்றது என்பது ஒரு கேள்வி. ஏனென்றால் இப்பொழுது போர்க்காலம் அல்ல, போர் முடிவடைந்தே பல வருடங்கள் ஆகிவிட்டன. ஆகையால் sri lanka காவல்துறைக்கும் ஒரு கட்டுப்பாடு வேண்டும். ஏனென்றால் அது மேற்குலக நாடுகளிலே இல்லை ஏனைய நாடுகளில் இப்படி மறிக்கும் போது நிற்காமல் போவதற்காக வாகனத்தை நோக்கி துப்பாக்கிச் சூட்டை நடத்தினாலும் அது டயர்களை துளைப்பது இல்லை என்றால் அந்த வாகனத்தை நிறுத்துவதற்காகத்தான் அதனை நடத்தி கொள்ளலாமே தவிர அதில் உள்ளவர்களை கொலை செய்வதற்கு அந்த முறை தவறு. ஏனென்றால் போர்க்காலத்தில் அதற்கு sri lanka அரசாங்கம் ஒரு காரணத்தை கூறிக்கொள்ளலாம். ஆனால் இப்போது போர்க்காலம் அல்ல, சமாதானத்தை காரணம் காட்டி என்றால் சுயாதீன காவல்துறை காரணம் காட்டி கடனுதவிகளை பெற்றுக் கொள்கிறார். ஆகையால் இங்கே சிக்கல் என்னவென்றால், தமிழ் பகுதிகள் என்றாலே இந்த காவல்துறையினரின் துப்பாக்கிகள் உடனடியாகவே ட்ரிகர் பண்ணப்படுகின்றன. அந்த துப்பாக்கி லகானை அழுத்துவதற்கு எந்த கூச்ச நாச்சமும் தமிழ் பகுதிகளில் இருக்கும் காவல்துறையினருக்கு இருப்பதில்லை. இதுதான் இங்குள்ள இந்த உளவியல் இல்லைன்னா மனோநிலை சிக்கலாக இருக்கின்றது. என்றால் தமிழ் பகுதிகளில் காவல்துறை எதனையும் நடத்தி கொள்ளலாம், அவ்வாறாக நடத்தும் நடந்து கொள்ளும் காவல்துறைக்கு முறையான தண்டனைகள் கிட்டிக்கொள்ளாது என்கின்ற ஒரு மனோபாவம் இருப்பதால் தான் இந்த இந்த சம்பவம் பார்க்க.
உம் இல்ல, கடந்த கால வரலாறுகளும் அப்படித்தானே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவிலான படுகொலைகள் செய்யப்பட்டிருந்த போது கூட அதுக்கு கூட அவர்களுக்கு பெரிதாக எனக்கு தெரிஞ்சு பெருசா யாருக்குமே தண்டனை இன்ற வரைக்கும் கிடைக்கல. எனக்கு தெரிஞ்சு இன்று கூட நாம் இந்த பதிவு பதிவு செய்து கொண்டிருக்கிற நாள் கூட குமரபுரத்தினுடைய படுகொலையினுடைய நினைவு நாள்ல தான் இந்த பதிவை நாம் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறுல எனக்கு தெரிஞ்சு பிடிப்பட்ட ஒரு இராணுவம் விடுதலை செய்யப்பட்டார் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. குறிப்பாக இந்த போலீசினுடைய மன மனநிலை, அதாவது போலீஸ் அதிகாரிகள் ஆஹ் இமீடியட்டாக ஒரு முடிவெடுக்கிறார்கள் இல்லையா? இந்த இடத்தில் ஒரு எப்படி சொல்றது, ஒரு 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 வீதி ஒழுங்கு சம்பந்தமான ஒரு பிரச்சனைக்குள்ள ஒரு நபரை சுட்டுக் கொல்றதுக்கான ஒரு தேவை அப்படின்றது எப்படி உருவாகுது? இது எப்படி எடுத்துக்கொள்றது தமிழ் மக்கள்?
இல்லை, தமிழ் மக்களை பொறுத்தவரை இப்போது அவர்கள் ஒரு அரசியல் திறநிலை அல்லாத ஒரு சமூகமாக இருக்கின்றது. இது கூட இது கூட sri lanka அரசாங்கத்திற்கு ஒரு உத்வேகத்தை அளிக்க முடியும் தான். ஏனென்றால் தமிழர் தரப்பு பலவீனப்பட்டிருக்கின்றது, சிதறடிக்கப்பட்டிருக்கின்றது, உதிரிகளாக இருக்கின்றார்கள். ஆகையால் இந்த பிரச்சனையை அவர்கள் ஒரு திரள்நிலையில் கையாள முடியுமா என்பது ஒரு விடயம். இதற்கு அப்பால் பல விடயங்கள் இவ்வாறுதான் அரசாங்கத்திற்கு இந்த பலவீனமே ஒரு பலமாக மாறுகிறது. இப்போது கூட இந்த விடயத்தில் அரசியல்வாதிகள் மாறுபாடான கருத்துக்களை சொல்லிக் கொள்கிறார்கள். அனுதர அனுர தரப்பில் உள்ள தமிழ் எம்பிமார் என்னென்றால் சட்டம் தன் கடமையை செய்யும், சட்டத்தின் முன் யாவரும் சமன். ஒருவேளை காவல்துறையினர் இந்த விடயத்தில் எதேச்சாதிகாரமாக இல்லை என்றால் அதீத பலப்பிரயோகத்தை செய்திருந்தால் அது குறித்து விசாரணைகள் நடத்தப்படும் என சொல்லிக் கொள்கிறது. ஆனால் போன உயிர் போனதுதானே, இனி எந்த விசாரணைகளாலும் அதனை மீட்டுக் கொள்ள முடியாது. இதுதான் நீங்கள் ஏற்கனவே கூறியது போல இந்த தமிழர்களின் உயிர் என்றவுடன் அது இரண்டாம் பட்சமாக தான் பார்க்கப்படுகின்றது. பாருங்கள், sri lanka வின் சட்ட விதிகளை மீறி திருமலையில் ஒரு புத்தர் சிலையை அடாவடியாக வைத்தவர்களுக்கே இன்று பிணை கிட்டிவிட்டது. ஆகையால் இந்த சட்டம் ஒழுங்கு என்பது சில போக்கு காட்டல்களை செய்தாலும் இறுதியில் சில நகர்வுகளை இலக்குகளை செய்யும். ஆனால் தமிழர் தாயகத்தில் இவர்கள் இந்த வாகனத்தில் சென்றவர்கள் ஒருவேளை சட்டவிரோத செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களாகத்தான் இருக்கட்டுமே, ஆனால் அதற்காக இது ஒரு படுகொலை போல, இதாவது ஒரு லெஜிட்டிமேட் படுகொலை, அதாவது அரசாங்கம் காவல்துறை சீருடையில்
நிச்சயமாக அந்த துப்பாக்கி சூடு நடத்தும் போது அவர்கள் சட்டத்துக்கு புறம்பான வேலையை தான் செய்கிறார்களா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவர்களுக்கு தெரியாது. தெரியாம தானே ஒரு துப்பாக்கி சூடு நடக்குது.
உண்மையில் இது அடிப்படையில் காவல்துறையினரின் கட்டளைக்கு கீழ்ப்படியே மறை மறுத்த ஒரு வாகனத்தின் கதை. அதற்கு பின்னர் தான் இந்த துப்பாக்கி சூட்டுக்கு பின்னர் தான் சில கதைகள் வருகின்றன. ஏன்னா பொதுவாகவே இந்த காவல்துறை இவ்வாறான சம்பவங்களுக்கு பின்னர் அது எந்த நாட்டு காவல்துறை என்றாலும் தமக்கு சா சாதகமாக சில சோடிப்பு கதைகளை சொல்லத்தான் செய்யும்.
உம்
அந்த வகையில் இப்போது இந்த வாகனத்தின் சாரதி போதை பாவனையில் இருந்தவர் எனவும், அதே போல இந்த வாகனம் கால்நடை கடத்தலுக்கு
ஆஹ் இருந்தார். ஆமா, அவருக்கு பத்தொன்பது வயது ஆகிறது. அதாவது பதினேழு வயது சிறுவன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருந்தது. பத்தொன்பது வயது ஆகிறது. ஆஹ் இந்த மாதிரியான நீங்க சொல்றது போல சில போதை பாவனையில இருந்தார். அந்த வாகனத்தில் ஆஹ் ஒரு ஏதோ ஒரு வகையான போதைப் பொருள் இருந்தது. அதை மட்டுமில்லாமல் ஒரு கத்தி அரிவாளும் ஒன்று இருந்தது அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புல ஒரு ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. இது எப்படி எடுத்துக்கொள்றது?
ஆமா, இது இதனை நீங்கள் ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒருவேளை இதில் ஆதாரங்கள் இருக்கக்கூடும், காவல்துறை கூறியது போல இவ்வாறாக இருக்கலாம். ஆனால் அதே போல காவல்துறை இவ்வாறான சம்பவங்களின் பின்னர் சில சோடிப்புகளை செய்வது ஏற்கனவே ஸ்ரீலங்காவில் பதிவான விடயங்கள். ஏனென்றால் காவல்துறை தமது செயல்களை நியாயப்படுத்துவதற்காகவே இவ்வாறு கஞ்சா பொதிகளை எல்லாம் தமிழர்களின் வீடுகளுக்கு கூட அரசியல் எதிரிகளை கைது செய்வதற்கு கூட இவ்வாறான சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். வெடிமருந்துகள் இருந்ததாக கைது செய்து கொள்வார்கள். ஆகையால் காவல்துறையினரை பொறுத்தவரை இவ்வாறாக செய்யலாம். இது இலங்கைக்கு மாத்திரமல்ல, பல இந்தியாவுக்கும் இது பொருந்தக்கூடிய ஒரு விடயம். அதாவது அந்த சாட்சியங்களை வலுவாக்குவதற்கான சில ஆதாரங்களை அவர்களையே கொண்டே வைத்து விடுவார்கள். ஆனால் அதற்காக அவ்வாறும் சொல்ல முடியாது. ஏனென்றால் சில வேளை இந்த வாகனத்தின் பின்னால் சில சட்டவிரோத செயல்களுக்கான ஆதாரம் இருக்கலாம். ஆனால் இந்த துப்பாக்கி சூட்டை நடத்தியதன் பின்னால் காவல்துறை அவசரமாக இவ்வாறான ஆதாரங்களை சொல்வதும், மாறுபாடாக அவர் பதினேழு வயது இல்லை பத்தொன்பது என சொல்வதும், அதாவது பதினேழு வயது என்றால் அவர் சிறுவன், ஒரு டீனேஜ், பத்தொன்பது வயது என்றால் அவர் ஒரு இளைஞன், பதினெட்டு வயதை காண்டி விட்டார். ஆகையால் இந்த கொலை ஒரு சிறார் கொலையாக இராது என்ற அடிப்படையில் சில சந்திரோபாயங்களை காவல்துறையின் சட்டக்குழு அறிவுறுத்தலின் அடிப்படையில் காவல்துறை தனது பிரஸ் ரிலீஸை இன்று வெளியிட்டிருக்கக்கூடும்.
அல்ல,
ஆனால் மேற்குலக நாடுகளில், ஏனென்றால் இப்பொழுது மேற்குலக நாடுகளின் நியமங்களுக்கு ஏற்ப I M F கடனுக்காக மேற்குலக நாடுகளின் பல நியமங்கள் சிறு இலங்கப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த வரி தொடர்பான அறவீடுகள் முதல் பல விடயங்கள். இவ்வாறாயின் மேற்குலக நாடுகளிலும் இவ்வாறு காவல்துறையினரின் கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுத்து செல்லும் வாகனங்களை வழி இடைமறிப்பதற்கென சில தொழில்நுட்பங்கள் இருக்கின்றன. உயிர் பலிகள் அற்ற வகையில் தான் அவர்கள் அதனை செய்து கொள்வார்கள். அந்த
இலங்கை அரசிடம் அந்த மாதிரியான தொழில்நுட்பம் இல்லையா? அல்லது அப்படியான தொழில்நுட்பம் இருந்தாலும் அது தமிழர்களிடமே பாவிக்க வேண்டும் என்ற தேவை இல்லை என்ற ஒரு மெத்தன போக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொள்ளலாமா?
இலங்கை அரச காவல்துறையிடம், அதாவது sri lanka காவல்துறையிடம் இவ்வாறான தொழில்நுட்பங்கள் இதுவரை இல்லை. ஆனால் நெடுக இவ்வாறு இருக்க முடியாது அல்லவா? நீங்கள் மேற்குலக நியமங்களுக்கு மேற்குலகிடம் சில உறுதிமொழிகளை வழங்கி ஜனநாயக ரீதியில் தாம் நடப்பதாக சொன்னால் அவ்வாறான ஜனநாயக ரீதி காவல்துறைக்கும் பொருந்த வேண்டும். ஆகையால் காவல்துறையும் இவ்வாறு சுட்டுக் கொள்வதற்கு பதிலாக அவர்களை உயிருடன் பிடிப்பதற்கு, இல்லையென்றால் குற்றவாளிகளை பிடிப்பதற்கு ஏனென்றால் அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும் அல்லவா? நீங்கள் எப்பொழுதுமே ஒரு சந்தேக நபர் என்று தான் சொல்ல முடியும். குற்றம் குற்றத்தை நிரூபிப்பது நீதிமன்றத்தின் வேலை, காவல்துறையினர் வேலை அல்ல. காவல்துறையினர் உடனடியாக அந்த முடிவை எடுத்து செல்வது ஒரு மேடர், அதாவது ஒரு பச்சை குருதி படுகொலை. ஆகையால் இங்கு தமிழ் பகுதிகளில் இந்த சிக்கல் இருக்கின்றது என்றால் போர்க்கால அந்த உளவியல் sri lanka காவல்துறையினரிடமிருந்து இன்னமும் முற்றாக அகலவில்லை என்பதைத்தான் இவ்வாறு உடனடியாகவே துப்பாக்கிச் சூட்டை நடத்தும் அந்த பாணியும் இந்த செய்கைகளுக்கு தமக்கு ஒரு பொறுப்பு கூற வேண்டி வராது என்பதான ஒரு ஒரு வகையில் பார்த்தால் ஒரு திமிர்த்தனமான போக்கில், என்றால் காவல்துறையின் உயர்மட்டம் தம்மை பாதுகாத்துக் கொள்ளும் என்கின்ற மனோபாவத்தில் காவல்துறையினர் செய்திருக்கக்கூடும்.
உம்
ஆனால் இதே காவல்துறை சிறு அடிப்படையில் பார்த்தால் இது ஒரு சிறிய நெத்தலி குற்றம், அதாவது ஒரு சட்டவிரோதம், கால்நடை கடத்தலோ என்றால் ஏதோ ஒரு சட்டவிரோதத்துடன் இந்த சம்பவம் தொடர்பாலும் இதனோட பெரிய பெரிய ஊழல்கள், பெரும் பெரும் மாபியா தொடர்பு அரசியல்வாதிகள், கூலி குழுக்களை வைத்து அரசியல் படுகொலைகளை செய்தவர்கள் எல்லாம் இன்று அரசு பாதுகாப்புடன் உலா வருகின்றார்கள். அவ்வாறாயின் சட்டத்தின் முன்னால் யாவரும் சமன் என்றால் அவ்வாறானவர்களுக்கு அந்த சட்டம் இல்லையா? எளிய மனிதர்கள் இல்லையென்றால் ஏழை பிள்ளைகள் தான் இந்த சட்டத்தின் முன் யாவரும் சமன் என சட்டம் ஒழுங்கு தன் கடமையை செய்யும் என்பதற்கு பலியாக்கப்படுகின்றார்களா? அவ்வாறாயின் நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல தமிழர் தாயத்தின் மீதான பல பச்சை குருதி படுகொலைகளுக்கு பொறுப்பானவர்கள் இன்று சுதந்திரமாக இருக்கின்றார்கள். அந்த அந்த படுகொலைகளை அவர்கள் லெஜிட்டிமேட் செயல்களாக, அதாவது இறையாண்மை மிக்க ஒரு நாடு செய்தது என்ற அடிப்படையில் கூறிக்கொள்கின்றார்கள். ஆகையால் சட்டத்தின் முன் யாவரும் சமன் என்றால் அவ்வாறான சுறாக்கள் முதலில் பிடிக்கப்பட்ட பின்னர் தான் இவ்வாறான சிறிய சிறிய நெத்தலி குற்றங்களுக்குரியவர்களை நீங்கள் அதுவும் படுகொலை செய்து விடுகின்றீர்கள் அல்லவா? இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். நிச்சயமாக இது மனித உரிமை கண்காணிப்பகம் போன்ற விடயங்கள் இதில் நிச்சயமாக கரிசனை கொள்ளும் எனவே எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் சந்தேக நபர் என்றாலும் அவரை குற்றவாளியாக நிலைநிறுத்த வேண்டியது நீதிமன்றத்தின் பொறுப்பை தவிர காவல்துறையினரின் பொறுப்பல்ல.
உம்
காவல்துறையினர் அவ்வாறான குற்றச்சாட்டுக்களை சுமத்தி நீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாமே தவிர அவர்கள் அவ்வாறு ஒரு கொலையை செய்து தப்பிக்க முடியாது.
நிச்சயமா. இப்ப இந்த இடத்துல வந்து காவல்துறை தரப்புல ஒரு ஒரு ரிப்போர்ட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதாவது ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல அந்த கொலை செய்யப்பட்ட அந்த நபரினுடைய அந்த பதினேழு வயது என்று சொல்லப்படுகிற அந்த நபரினுடைய உறவினர் ஒருவர் வந்து ஒரு வாக்குமூலம் மாதிரி நேற்று யாழ்ப்பாணம் வைத்தியசாலையின் முன்பாக நின்று கொடுத்திருந்தார். குறிப்பாக அவர் கொடுத்திருந்த ஒரு விஷயத்தை பார்க்கின்ற போது அவருக்கு பதினேழு வயது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களும் அவர்கிட்ட வந்து லைசன்ஸ் இல்லை அப்படின்றதையும் அவர் ஒப்புக்கொண்டிருந்தார். ஆனால் ஆஹ் வயல்ல அருவி வெட்டுறதுக்காக ஆட்களை ஏற்றி கொண்டு போனதாகவும், போலீசார் கையூட்டு பெற்று கொண்டதாகவும் பற்றி இவ்வளவு நாளும் அனுமதி வழங்கியதாகவும், இப்ப வந்து ஆஹ் இந்த இன்று வந்து அவரிடம் பணம் இல்லாததால அந்த கையூட்ட கொடுக்க முடியல, அந்த காசை அந்த அந்த பையனால கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து பதிவு செய்திருந்தார். இப்ப அங்கேயும் அந்த தடயம் அவர்கள் குடு கொடுத்த பொருட்கள் இருக்கிறதுலயும் வந்து ஒரு பெரிய அறிவால் இருந்தது அப்படின்னு ஒரு விஷயத்தையும் ஆஹ் குறிப்பிட்டிருந்தார். இது ரெண்டு விஷயமும் ஒத்து போகிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போனால் ஆஹ் அந்த குடும்பத்துக்கு வந்து இலங்கை அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகிறது?
இல்லை, அடிப்படையில் பார்த்தால் தாட்சாயணி, இது எந்த இழப்புகளும் அவலமானவை. அந்த குடும்ப இழப்பு மிக அவலமானது. ஆனால் உண்மையில் யாழ் குடாவில் இளையோர் முறை தவறி செல்லும் சம்பவங்களும் யதார்த்தமாக இருக்கின்றது. ஆகையால் இங்கு என்ன சிக்கல் என்றால், குடும்பத்தினர் நிச்சயமாக அந்த இளைஞனின் கொலையை அவர்கள் இளைஞன் சில வேளைகளில் சந்தேக ரீதியில் சில சட்டவிரோத செயல்களுடன் தொடர்பட்டிருந்தாலும் குடும்ப உறுப்பினர் என்ற வகையில் நியாயப்படுத்தலைத்தான் செய்வார்கள். ஆனால் அதற்காக அவர்கள் கூறுவது பொய் என்று ஆகிவிடாது. ஆனால் அதேவேளை அறிவட்டுக்கு சென்றவர்கள் எல்லாம் அந்த அதிகாலை வேளையில் ஏன் செல்கின்றார்கள் என்பது போன்ற சில டெக்னிக்கலான ஸ்டிக்கிங் கேள்விகளும் இருக்கின்றன. ஆகையால் குடும்பத்தினர் நிச்சயமாக அந்த இழப்பின் வழி இல்லையால் இவ்வாறான ஒரு செயலில் அந்த இளைஞர் ஈடுபடும் என்பதும். ஆகையால் இங்கு என்னவென்றால் உண்மையில் சட்ட ரீதியாக அவர்கள் இப்படி சொல்கிறார்கள், இவர்கள் இப்படி சொல்கிறார்கள், உண்மையில் காவல்துறை என்ன செய்ய வேண்டும் இவர்களை கைது செய்து நிறுத்தி இருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது கைது செய்யப்பட்டவர்கள் நீதிமன்ற தடுப்பு காவலில் உள்ளார்கள். ஆகையால் இந்த விடயத்தில் உண்மையில் இங்கு பிரச்சனை இந்த சம்பவங்கள் சம்பவங்களுக்கு பின்னால் உள்ளது ஒரு கொலை இதற்கு தீர்வாக ஆகாது என்பதுதான். அதுவும் தமிழர் தாயக பகுதியில் மாத்திரம் இவ்வாறு உடனடியாக முடிவெடுக்கும் அந்த அதிகாரத்தை காவல்துறையினர் வச்சிருப்பதுதான் பிரச்சனை. அதற்காக இங்கு காவல்துறையினர் கூறும் இந்த விடயங்களை நாங்கள் முற்றாக மறுதளிக்க முடியாது. ஏனென்றால் சில வேளைகளில் பதினொரு வயது இளைஞர்கள் வழிதவறி போகும் செய்திகளும் இருக்கின்றது அல்லவா? ஆகையால் இது ஒரு கூட்டு பொறுப்பு. இவ்வாறாக ஏன் இடம்பெறுகின்றது? போருக்கு பின் மீண்டு வரும் சமூகத்தில் இவ்வாறான பிறழ்வுகளும் எதிர்பார்க்கத்தக்கதுதான் என்றால் அது ஒரு நீண்ட கால போருக்கு பின்னால் மீழ்ச்சி அடைந்து வரும் ஒரு சமூகம் வறுமை நிலை இருக்கின்றது. ஆகையால் இளைஞர்கள் தவறி போவதற்குரிய காரண காரியங்கள் இருக்கின்றன. ஆனால் இங்கு தமிழ் அரசியல்வாதிகள் சும்மா இதனை அரசியல் அரசியலாக்கிவிட்டு தப்பிச் செல்ல முடியாது. என்றால் இவர்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கின்றது. சமூகத்தை நேராக நடத்துவதில் பொறுப்பு இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் கொழும்பு அதிகார மையத்தை குற்றம் சாட்டிக் கொண்டு நாமும் தப்பிக்கொள்ள முடியாது. எங்களுக்கும் ஒன்றொரு சுய பொறுப்பு இருக்கின்றது அல்லவா? ஆனால் sri lanka காவல்துறையாகட்டும், என்றால் sri lanka பாதுகாப்பு தரப்பாகட்டும், சிங்கள பகுதிகளை விட தமது முடிவெடுக்கும் தன்மைகளை, அதாவது இந்த துப்பாக்கி ரவைகளால் முடிவெடுக்கும் தன்மையை மிக மலினமாக பயன்படுத்திக் கொள்கின்றார்கள் என்பதை இந்த அல்லைப்பிட்டி சம்பவம் மிக துல்லியமாக வெளிப்படுத்தி இருக்கின்றது. இந்த சம்பவத்தின் பின்னால் காவல்துறை கூறுவது போல சில சந்தேகங்கள் இருந்தாலும் இது உண்மையிலே கண்டிக்கப்பட வேண்டியது. நிச்சயமாக இவ்வாறாக நடந்து கொள்ளவே முடியாது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த தமிழர்கள் திறநிலையில் போராட வலிமையற்றவர்களாக இருக்கிறார்கள். இதே இப்பொழுது ஒரு சிங்கள பகுதியில் இடம்பெற்றிருந்தால் இன்று அந்த காவல்துறை முற்றுகையிடப்பட்டிருக்கும். அந்த கொல்லப்பட்டவரின் இளைஞரின் உறவினர்கள் நிச்சயமாக பெரும் போராட்டங்களை செய்திருப்பார்கள்.
போராட்டத்தை முன்னெடுத்திருப்பார்.
ஆனால் இங்கு தமிழர் இங்கு தமிழர்களுக்கு அச்சம் இருக்கிறது sri lanka காவல்துறையில். ஏனால் இந்த சீருடை தரப்பு, அதனால்தான் இந்த போராட்டங்கள் இன்னும் வெடிக்கவில்லை. அதற்கு திறநிலையா திறநிலை இல்லாத சமூகம் ஒரு காரணமாக இருக்கலாம்.
நிச்சயமா. இந்த இடத்துல நிறைவான என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஆஹ் சில வருடங்களுக்கு முன்னதாக இப்படித்தான் யாழ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த இரண்டு மாணவர்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் நடந்தது. அதை நாம் அப்படியே கடந்து போய்விட்டோம். இப்போ அடுத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதாவது வீதியோரங்கள்ல அந்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஏன் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் அப்படின்றதுக்கான ஒரு ரீசனோ அல்லது அதுக்கான எந்த வழக்குகளோ அதுக்கான தாக்கங்களோ இதுவரை எதுவும் செய்திகளாக கூட வந்தது மாதிரி எனக்கு தெரியவில்லை. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மாதிரி அடுத்த ஒரு சூட்டு சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் நீங்க சொன்னது மாதிரி சுடுவதற்கான அதிகாரம் யா அதாவது நீதிபதி கொடுக்க வேண்டிய தண்டனைக்கான ஒரு தீர்ப்பை வந்து இப்படி காவல்துறை கையில் எடுத்தன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. இதை அமைதியாக இப்படிக்கே ஆஹ் எங்களுடைய அரசியல் தலைமைகளாக இருக்கட்டும், சிவில் கட்டமைப்புகளாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், இதை அப்படியே பார்த்து கொண்டிருந்தா நாளை இது எம்மாதிரியான மிகப்பெரிய பாரதூரமான விஷயத்திற்கு கொண்டு போய் விடும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, என்னவென்றால் அதற்குத்தான் இப்பொழுது இந்த காவல்துறை சில சோடிப்புகளை, இல்லை என்றால் அதற்கு ஆதாரங்கள் இருந்தாலும் சில நகர்வுகளை செய்கிறது. என்றால் இவர்கள் சட்டவிரோதமாக நடந்து கொண்டார்கள், அதனால் ஆஹ் இவ்வாறு நடந்து விட்டது என்கின்ற ஒரு பதியமிடலை செய்வதற்கான முனைப்புகள் வருகின்றன. ஏனென்றால் ஏற்கனவே தமிழ் சமூக பரப்பிலும் இந்த வாத பிரதிவாதங்கள் இருக்கின்றன. மறிக்காமல் போனால் சுடுவான் தானே, இல்லையென்றால் களவெடுத்தவர்கள் தண்டனையை அனுபவிக்கத்தானே என்பது போன்ற இந்த பதிவுகள் எல்லாம் வருகின்றன.
உம்
ஆனால் இதெல்லாம் ஆரோக்கியமான விடயங்கள் அல்ல. ஏனென்றால் இது இவ்வாறு நடந்தாலும் இதற்குரிய தீர்வு இதில் இல்லை. ஆகையால் அதிலும் தமிழ் மக்கள் துல்லியமாக இருக்க வேண்டும். அந்த குட்டியை குழப்பி விடுவது, இல்லையென்றால் இதில் ஒரு தெளிவற்ற நிலையை இருப்பது கொழும்பு அதிகார மையத்திற்கு இவ்வாறான சம்பவங்களின் முன்னால் லேசாக அவற்றை கடந்து போவதற்கு உதவுகின்றன. ஆகையால் இந்த விடயத்தில் இந்த சமூக வலைத்தள பதிவர்களும் பொறுப்புடன் ஆற்ற வேண்டும். ஏனென்றால் இதில் ஒரு தனிச்சம்பவமாக பார்க்காமல் இதன் பின்னணியில் உள்ள sri lanka சீருடையினரின் உளவியலைத்தான் பார்க்க வேண்டும். இது ஒரு சம்பவம். நாங்கள் இதற்கு முன்னால் இருக்கும் உளவியல் என்னவென்றால், தமிழர்களை சுட்டுக் கொன்றால் அவர்களை கேட்பதற்கு நாதி இல்லை என்கின்ற ஒரு கருத்துருவாக்கம் வலுவடைந்தால் அது மிக ஆபத்தான போக்கு. ஏனென்றால் இதை கடந்து விட்டு போய்விடுவார்கள். இது ஒரு சம்பவம் நடந்து விட்டது, இன்று இது நேற்று நடந்தபடியால் இன்று கொந்தளிக்கின்றது, இதனை நாட்கள் போக மறந்து விடுவார்கள். மறந்து
நிச்சயமாக திரு பிரேம் அவர்கள் சொன்னது போல இது ஒரு மிக மோசமான ஒரு மனநிலையை கொடுத்திருக்கிறது சீருடை தரப்பினருக்கு. இதை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இது மிகப்பெரிய அளவிலான தாக்கத்தை தமிழர் தரப்புக்கு ஏற்படுத்தும் வருங்காலங்களிலும் அப்படி என்பதை இந்த நேர்காணல் வாயிலாக உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார் திரு பிரேம் அவர்கள். இந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி.